சர்வம் சிவமயம். எல்லாருக்கும் வணக்கம். Simple la oru samayal இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யக்கூடிய ரெசிபிங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பருப்பு வடை, உளுந்து வடை செஞ்சு போர் அடித்தவங்களுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வடை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு பச்சரிசி தாங்க எடுத்துகிட்ருக்கேன். நான் இன்றைக்கி ரேஷனில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி தான் ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேங்க. பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துட்டுருக்கேன். இதில் கால் டம்ளர் விடைய கொஞ்சம் அதிகமாக துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது ரெண்டுத்தையும் கலந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு ஊறினா போதும், ரொம்ப நேரம் கூட வேண்டாம். வாங்க இதோட சேர்த்து ஒரு 10 வரமிளகாய், அதாவது இது வந்து கலர் மட்டும்தான், காரம் இல்லை. ஸோ அதனால் நான் 10 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு, முழு பூண்டு 2 எடுத்திருக்கேங்க. மாவு அரைச்சதும் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு வெங்காயம், அதாவது 4 பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். சூப்பராக நம்ம வடை ரெடி ஆகிடும். இப்போ நான் போய் மாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். மாவு நல்லா நைஸாலாம் அரைப்பட வேண்டாங்க, ரவை பதத்தில் அரைச்சி எடுத்தால் போதும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் விடும்போது நல்லா உப்பலாகவும் வடை சொல சொலையாகவும் சாஃப்டாக வரும். வாங்க இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் போதும். ரொம்ப திக்காகவும் வேண்டாம், ரொம்ப லிக்விடாகவும் வேண்டாம். இந்த பதம் கரெக்டான பதம். மாவு அரைக்கும் போதே நம்ம வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா எண்ணெய் காஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளேயே நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் போதுங்க. சூப்பராக நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். இது தொட்டுக்கிறதுக்கு சட்னி, சாஸோ எதுவுமே வேண்டாம், இதுவே சூப்பராக இருக்கும். நான் மாவு அரைக்கும் போதே வடைச்சட்டி வச்சிட்டு இருந்தேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு வடையாக இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம்.
நம்ம போட்ட வடைலாம் நல்லா எழும்பி சூப்பராக மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் ஆன உடனே இங்கே எடுத்துடலாம். பாருங்கள், நான் பிளேட்டிங் பண்ணிட்டேன். இந்த பாருங்கள், இவ்வளோ தாங்க சூப்பரான நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேண்டாம். இந்த 10 மினிட்ஸ் பசங்க வர முன்னாடி நம்ம ஊற வச்சிட்டோம்னாக்கா போதுங்க. பசங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்குள்ளே இந்த வடையை செஞ்சு கொடுத்துடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான நம்மளுடைய அரிசி வடை ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.